அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். குழந்தையின் மீது தாய் வைத்திருக்கும் அன்பை விட அல்லாஹ் தன் அடியார்களின் மீது அதிக அன்பு வைத்துள்ளான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் உமர் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் தன்னை பற்றி திருமறை குர்ஆனில் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன் என்ற வாசகங்களை கொண்டு அறிமுகம் செய்து கொள்கிறான். அந்த வாசகங்களுக்கு விளக்கமாக இந்த ஹதீஸ் அமைந்திருக்கின்றது. ஒரு தாய் தன் குழந்தையின் மீது வைத்திருக்கின்ற அன்பின் காரணமாக அக்குழந்தையின் தேவைகளை பார்த்து பார்த்து நிறைவேற்றுகிறாள். ஒரு தாய்க்கே இந்த அளவிற்கு தன் குழந்தையின் மீது பற்றுதல் இருக்கிறதென்றால், படைத்த அல்லாஹ் தன் அடியார்கள் மீது வைத்திருக்கின்ற அளப்பரிய அன்பின் காரணமாக அவர்களுடைய தேவைகளை கவனித்து நிறைவேற்றுவதில் குறை வைக்க மாட்டான் என்பதை நாம் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏதாவது சிரமங்கள் வந்துவிட்டால் அல்லாஹ் நமக்கு உதவி செய்யாமல் இருப்பது ஏன் என்று அங்கலாய்த்துக் கொள்கின்றோம். அல்லாஹ் நமக்கு உதவி செய்யாமல் இருப்பதில்லை. என் நேரத்தில் எது நமக்கு தேவைப்படுகிறதோ அதை தாய் குழந்தைக்கு செய்வதை விட அல்லாஹ் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவன் என்பதை இந்த ஹதீஸ் விளக்குகின்றது. அல்லாஹ்வின் அருளில் நிராசையாகாமல் இருக்க வேண்டும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.